அத்தியாயம் எழுபத்தொன்பது. எலும்புக்கூடு புனித நைட். தெய்கரும் எடிசாவும் எதிர்காலத்தைப் பற்றி பேசிக் கொண்டிருந்தபோது மூன்று வரவேற்கப்படாத விருந்தினர்கள் வந்தனர். அவர்கள் அனைவரும் ஹண்டர்களைப் போல உடையணிந்த புனித மாவீரர்கள். இந்த மாவீரர்கள் ஏன் இங்கு இவ்வளவு தூரம் வந்தார்கள் என்பது காலத்திற்குப் பின்னோக்கிச் செல்ல வேண்டியிருந்தது. மூன்று புனித மாவீரர்கள் ஹண்டர் சங்கத்தை பார்வையிட்டனர். வரவேற்பாளர் ரல்லியிடமிருந்து பல்வேறு கதைகளையும் தற்போதைய சூழ்நிலைகளையும் அவர்கள் பெற்றனர். அவற்றில் மலைகளுக்குள் நுழைவதற்கு தடை விதிக்கப்பட்ட கதையும் இருந்தது. ஆனால் ஒருவேளை அந்த நேரம் அதிர்ஷ்டவசமாக இருந்திருக்கலாம். நீங்க உண்மையிலேயே அதிர்ஷ்டசாலியா? சிறிது நேரத்திற்குப் பிறகு மலைகளுக்குள் நுழைவதற்கான தடை நீக்கப்பட்டதாக ரல்லி அவர்களுக்குத் தெரிவித்தார். நீங்க என்ன செய்வீங்க? ஐயா, மலைகள் சம்பந்தமா ஒரு வேண்டுகோள் வைக்கட்டுமா? அவள் சொன்னதைக் கேட்டு கைரனும் அவனது தோழர்களும் ஒரு கணம் பின்வாங்கினர். அவர்கள் புனித மாவீரர்களாக இருந்தபோதிலும் அவர்கள் தங்கள் அடையாளங்களை மறைக்க வேண்டியிருந்தது. அவர்கள் ராஜ்ஜியத்திற்குள் ரகசியமாக ஊடுருவ ஹண்டர்களாக மாறுவேடமிட்டிருந்தனர். ஆனால் அவர்கள் எந்த அசௌகரியத்தையும் உணரவில்லை. மாறாக அவை நன்றாகக் கலந்தன. அலெக்ஸ், நீ என்ன நினைக்கிறாய்? இது கொஞ்சம் விசித்திரமாக இருக்கிறது, இல்லையா? முதலில் பேசிய கைரன், ஹண்டர்கள் சங்கத்தில்தான் கேட்ட கதைகள் குறித்து சந்தேகங்களை வெளிப்படுத்தினார். இது நிச்சயமாக விசித்திரமானது. அரச குடும்பத்தினரிடமிருந்து எந்த காரணமும் இல்லாமல் மலைகளைத் தடுப்பது. கைரனின் கேள்விக்கு அலெக்ஸும் தலையாட்டி சம்மதித்தான். இதற்கு நன்றி, தங்களைத் தவிர கில்டில் ஒரு ஹண்டர் கூட இல்லை. கைரன், அலெக்ஸ், லேடன் மூன்று புனித மாவீரர்களும் அடுத்து என்ன செய்வது என்று ஒரு கணம் விவாதித்தனர். இது கொஞ்சம் தொந்தரவாக இருக்கிறது, கைரன் கூறினார். ராஜ்ஜியத்தின் மலைகளில் தடை உத்தரவு. அது சீல் வைக்கப்பட்டது என்று சொல்வது துல்லியமாக இருந்தது. அதற்கு முன்பு கருட ராஜ்ஜியத்திற்குச் செல்லும் துறவிகள் மற்றும் புனித மாவீரர்கள் காணாமல் போன சம்பவங்கள் இருந்தன. கருட ராஜ்ஜிய மலைகளின் முற்றுகை. புனித அமைப்பின் உறுப்பினர்கள் காணாமல் போனார்கள். அந்த இரண்டு சம்பவங்களைப் பற்றியும் ஏதோ சந்தேகம் ஏற்பட்டது. அதே நேரத்தில் கைரனுக்குப் புரியவில்லை. ஏன் அரச குடும்பம் மலைகளைக் கட்டுப்படுத்தியது? யாருக்கும் காரணம் தெரியவில்லை. கில்ட் அதிகாரிகளுக்குக் கூட அவர்கள் சொன்னதைத் தவிர வேறு எதுவும் தெரியாது. அரச குடும்பத்தினர் அதை அறிவித்ததால் அனைவரும் எந்த புகாரும் இல்லாமல் பின்பற்றினர். உண்மையில் கருட இராச்சியத்திற்கு மலைத்தொடர் மிகவும் முக்கியமானதாக இருந்தது. மலைத்தொடரால் கொண்டுவரப்பட்ட ஆற்றல், ஆனால் எல்லாவற்றிற்கும் மேலாக அது மலைத்தொடரின் இருப்பிடத்தின் காரணமாகும். அந்த பரந்த மலைத்தொடரைக் கடந்ததும் ரேடன் கண்டத்தின் வடக்குப் பகுதியான அரக்க உலகத்தை அடைகிறீர்கள். ஆனால் அரக்க உலகம் மனிதர்களுக்குத் தெரியாத இடம்.
அங்கு என்ன நிலவறைகள் மற்றும் அரக்கர்கள் வசிக்கிறார்கள் அல்லது அவற்றின் தரவரிசை என்ன என்பது பற்றிய எந்த தகவலும் இல்லை. நமக்குத் தெரிந்திருந்தால் நிலவறையின் ரகசியம் நமக்குத் தெரிந்திருக்கும். அதே நேரத்தில் இது ஆணையின் செல்வாக்கை பெரிதும் விரிவுபடுத்தும். கைரன் ஆர்வமாக இருந்தார். ஆனால் யதார்த்தம் என்னவென்றால், அசுர உலகத்தை வெல்வதற்குப் பதிலாக மலைத்தொடர் ஒரு தடையாகச் செயல்படுவதோடு திருப்தி அடைய வேண்டிய ஒரு சக்தியற்ற சூழ்நிலை. எப்போதாவது தேசிய அளவில் அல்லது உயர் பதவியில் உள்ள ஹண்டர்களால் டிமன் உலகம் ஆராயப்பட்டது. ஆனால் அவர்கள் பெற்ற தகவல்கள் டிமன் உலகின் நுழைவைப் பற்றியதாகவே இருந்தன. அது மிகச் சிறிய பகுதியாக இருந்தது. அது மிகச் சிறிய பகுதியாக இருந்தபோதிலும் அசுரர்கள் எளிதான எதிரிகளாக இருக்கவில்லை. ஆனால் அவர்கள் தொடர்ந்து முன்னேறினால் எவ்வளவு சக்தி வாய்ந்த மனிதர்கள் இருப்பார்கள். அதனால்தான் டிமன் உலகம் மிகவும் ஆபத்தான இடமாகப் பரவியது. இவ்வளவு ஆபத்தான இடம் இருந்தபோதிலும் கருட இராச்சியம் இன்றுவரை தப்பிப் பிழைத்தது. ஏனெனில் அந்த மலைத்தொடர் இருந்தது. ராஜ்ஜியத்தையும் அரக்க உலகத்தையும் இணைக்கும் பரந்த மலைத்தொடர் அரக்க உலகத்தின் அரக்கர்களைத் தடுக்க உதவியது. ஆனால் இங்கேதான் பிரச்சினை எழுந்தது. மலைகள் நிறைந்த ஒரு பரந்த பகுதி. பஞ்சமே இல்லாத ஒரு நிலத்தில் அசுரர்கள் சும்மா உட்கார்ந்திருப்பார்களா? பதில் இல்லை. இயற்கையாகவே நிலவறைகளும் அசுரர்களும் மலைத்தொடரில் தோன்றி தங்களை நிலைநிறுத்திக் கொண்டனர். அரக்கர்களின் வருகையால் கருட இராச்சியம் உடனடி ஆபத்தில் இருந்தது. ஏனென்றால் எந்த நேரத்திலும் அவர்களுக்கு முன்னால் ஒரு அசுர அலை ஏற்படலாம். மேலும் திடீரென வரும் அசுர அலைகளைத் தடுக்க அந்த ராஜ்யம் அவ்வப்போது மலைத்தொடரை சுத்தம் செய்தது. இருப்பினும் இவ்வளவு பரந்த மலைத்தொடரை நேரடியாக நிர்வகிப்பது ராஜ்யத்திற்கு நடைமுறைக்கு மாறானது. நேரம் மற்றும் செலவு அடிப்படையில் அது ஒரு நஷ்டம்தான். எனவே அந்த ராஜ்யம் மலைத்தொடரை வீரர்களுக்கிடையே ஒப்படைத்தது. அதன் காரணமாக வீரர்கள் மற்ற பிராந்தியங்களில் உள்ள கில்ட்டுகளை விட அதிகமான கோரிக்கைகளைப் பெற முடிந்தது. மேலும் அவர்கள் ஒப்பீட்டளவில் அதிக வெகுமதிகளையும் பெற முடியும். எனவே அவர்கள் கருட ராஜ்ஜியத்திற்கு திரண்டனர். நல்ல தரமான மான்ஸ்டர் பொருட்கள் ஒரு போனஸாக இருந்தன. ஆனால் மலைத்தொடர் மூடப்பட்டால் என்ன நடக்கும்? கருட இராச்சியத்தில் உள்ள ஹண்டர் சங்கங்களின் பெரும்பாலான கோரிக்கைகள் மலைத்தொடரிலிருந்து வருகின்றன. ஆனால் மலைத்தொடர் சீல் வைக்கப்பட்டால் கோரிக்கைகள் மறைந்துவிடும். வேலை இழந்த ஹண்டர்களின் காலடிகள் நிற்கும் என்பது தவிர்க்க முடியாததாக இருந்தது. இறுதியில் அவர்கள் தங்கள் முதுகைத் திருப்பி மற்றொரு பிரச்சனையை ஏற்படுத்துவார்கள். தற்போதைய வழக்கில் அதிர்ஷ்டவசமாக அது விரைவாக தீர்க்கப்பட்டது. ஆனால் இந்த நிலைமை தொடர்ந்திருந்தால் என்ன செய்வது? மலைத்தொடரில் உள்ள நிலவறைகள் தொடர்ந்து கைவிடப்படும். அரக்கர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். மோசமான நிலையில் அசுர அலைகளைக் கருத்தில் கொள்ள வேண்டியிருக்கும். இறுதியில் மலைத்தொடர் அரக்க உலகின் படையெடுப்பைத் தடுக்க ஒரு எளிய தடையாக மட்டும் இருக்கவில்லை.
இவ்வளவு ஆபத்தை ஏற்படுத்திவிட்டு அவர்கள் ஏன் மலைத்தொடரை மூடிவிட்டார்கள்? அலெக்ஸ் மற்றும் லிடனும் கைரனின் வார்த்தைகளுக்கு அனுதாபம் தெரிவித்தனர். எதையோ மறைக்க அரச குடும்பத்தினர் அதை சீல் வைத்தது மிகவும் பொருத்தமாகத் தோன்றியது. அரச குடும்பத்தினர் அவர்களிடமிருந்து எதையோ மறைக்க முயன்றனர். கருட ராஜ்ஜியத்திற்குச் சென்று கொண்டிருந்த துறவிகளும் புனித மாவீரர்களும் காணாமல் போனார்கள். மேலும் இந்த விஷயத்தை விசாரிக்க ராஜ்ஜியத்திற்குச் செல்ல ஆணை திட்டமிட்டது. இவை அனைத்தும் உண்மையில் தற்செயலானதா? கைரன் வானத்தை பார்த்து முணுமுணுத்தான். நேரம் கூட மிகவும் சரியானதாகத் தோன்றியது. அவர்கள் ஹண்டர் சங்கத்திற்குச் சென்றபோது மலைகளுக்குள் நுழைவதற்கான தடை நீக்கப்பட்டது. மலைகளில் ஏறி பார்த்துவிட்டு வருமாறு அவர்கள் நம்மை வற்புறுத்துவது போலிருக்கிறது. ஒருவேளை அவர்களின் தேர்வுகள் ஏற்கனவே முன்னரே தீர்மானிக்கப்பட்டிருக்கலாம். எல்லாவற்றிற்கும் மேலாக அந்த இராச்சியம் நுழைவதற்கான தடையையும் நீக்கியிருந்தது. கைரன் ஒரு முடிவு எடுத்தான். பிறகு அவன் மீண்டும் கில்ட்டுக்குள் சென்று வரவேற்பாளரை அணுகினான். கைரன் அருகில் வந்ததும் வரவேற்பாளர் ரல்லி அவரை பார்த்து புன்னகைத்தார். மலைகளில் சமீபத்தில் ஏதாவது விசித்திரமாக நடந்திருக்கிறதா? ஏதாவது ஒரு சிறிய விஷயம் கூட பரவாயில்லை. கைரன் முதலில் கேட்டார். மலைகள் ஒரு பரந்த இடமாக இருந்தன. அவற்றின் ஒவ்வொரு அங்குலத்தையும் சீவுவது அவர்களின் நோக்கமல்ல. எனவே ஏதாவது நடந்திருந்தால் அதை பற்றி விரைவாகக் கண்டுபிடிப்பதில் தவறில்லை. விசித்திரமான விஷயங்களா? சரி. ரல்லியும் தனது கேள்வியைப் பற்றி யோசித்தார். இந்த ஹண்டர் முதல் முறையாக சந்தித்த உடனேயே இதுபோன்ற கேள்வியைக் கேட்டதால் எச்சரிக்கையாக இருப்பது இயல்பானது. ஆனால் அவளுக்கு முன் வந்த ஹண்டர் நற்பெயர் பெற்றவராகத் தோன்றினார். அவர் அவளுக்கு ஒரு தங்க நாணயத்தை கூட பரிசாகக் கொடுத்தார். குறைந்தபட்சம் திறமையும் பணமும் உள்ள ஹண்டர்களையாவது நம்பலாம். யோசித்துப் பாருங்கள், ஒரு விஷயம் இருந்தது. ரல்லி கைரனுக்கு ஒரு பணி கோரிக்கையை வழங்கினார். நிலவறை உளவுத்துறையா? கைரன் கோரிக்கையை மிகைப்படுத்தி புரிந்து கொண்டார். இந்த பணி நிலவறை உளவுத்துறையை குறிப்பிட்டது மற்றும் வெள்ளி தரவரிசையில் இருந்தது. இருப்பினும் அது அடிபணிவதை உள்ளடக்கியதாக இல்லை. எனவே அது மிகவும் கடினமாகத் தெரியவில்லை. அந்த நிலவறைக்கான பணியை மேற்கொண்ட மூன்று வீரர்கள் காணாமல் போனார்கள். எனவே தரவரிசை வெள்ளிக்கு மேம்படுத்தப்பட்டது. ரல்லி விரைவாக சில கூடுதல் விளக்கங்களைச் சேர்த்தார். மலைகள் கட்டுப்பாட்டில் இருந்ததால் அதை எங்களால் விசாரிக்க முடியவில்லை. நீங்கள் மலைகளில் ஏறிச் செல்வதால் கோரிக்கையை ஏற்றுக்கொள்வது எப்படி? ரல்லி கோரிக்கையை பரிந்துரைத்தார். உண்மையில் இது அவளுடைய நன்மைக்காகவும் இருந்தது. அவள் அதை நேரடியாகச் சொல்லவில்லை. ஆனால் அந்த குறிப்பிட்ட நிலவறைக்குச் சென்றிருந்த ஹண்டர்களின் இரண்டு குழுக்கள் மட்டுமே ஏற்கனவே இருந்தன. இருப்பினும் இரு குழுக்களும் தொடர்பை இழந்துவிட்டன.
முதலில் அவர்கள் சாகச பயணத்தைத் தொடங்கிய புதியவர்கள். அது அவ்வளவு ஆபத்தானதாகத் தெரியவில்லை. அதனால் அவர்களுக்கு கோரிக்கை வழங்கப்பட்டது. ஆனால் பின்னர் அவர்கள் தொடர்பை இழந்தனர். நிச்சயமாக அவர்கள் ஓடிப்போயிருக்கலாம். அதுபோன்ற பல ஹண்டர்கள் இருந்ததால் அதற்கான வாய்ப்பு அதிகமாக இருந்தது. இருப்பினும் ராலிஸ் மனதில் அந்த எண்ணம் நீடித்தது. அவளே நிலவறையை பரிந்துரைத்திருந்தாலும் கூட. அது சமுத்திரதானா? அவர்கள் சென்ற மூன்று வீரர்களின் அந்த பெண்ணின் பெயர் தெளிவில்லாமல் நினைவுக்கு வந்தது. மேலும் நிலவறைக்கான கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட இரண்டாவது ஹண்டர் பூமியைச் சேர்ந்த ஒரு வீரர். மற்ற ஹண்டர்களுடன் கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட பிறகு அவர் காணாமல் போனார். இப்போது ஏதோ தவறு இருப்பதாக அவளும் உணர்ந்திருந்தாள். இருப்பினும் அது ஒரு சிறிய தவறு என்று அவள் நம்ப விரும்பினாள். இப்போது அந்த வாய்ப்புதானே அமைந்தது. முன்னால் இருந்த ஆண்கள் தங்க நாணயங்களுடன் ஹண்டர்கள். ஒருவேளை அவர்கள் இந்த சூழ்நிலையை தீர்க்க உதவ முடியுமா? ராலிஸின் விருப்பப்படி கைரன் கோரிக்கையை நேர்மறையாக பார்த்தார். எல்லாவற்றிற்கும் மேலாக அவர்களின் நோக்கம் தகவல் சேகரிப்பதாக இருந்தது. பரந்த மலைகளை முழுவதுமாக பார்ப்பது சாத்தியமில்லை. குழுவில் உணரப்படும் வினோதங்களை ஆராய்வது சிறப்பாக இருக்கலாம். அப்படியானால் இதை விட்டுவிடலாம். சிறிது நேரம் கழித்து கைரன் கோரிக்கையை ஏற்றுக்கொண்டபோது ரல்லி மகிழ்ச்சியுடன் சிரித்தார். என் சக ஊழியர்களுக்கும் ஒரு கடிதத்தை வழங்க முடியுமா? கடிதங்கள் மூலம் செய்திகளை வழங்குவது மிகவும் முக்கியமானதாக இருந்ததால் அது தொடர்பான பணிகளையும் கில்ட் கையாண்டது. கடிதத்தின் உள்ளடக்கம் எளிமையாக இருந்தது. மலைகளை ஆராய்வதற்கான அவர்களின் நோக்கத்தை அது கூறியது. பெறுநர் தலைவராக பட்டியலிடப்பட்டார். மேலும் டெலிவரி இடம் அவர்கள் இரவை கழித்த பழைய கட்டிடமாகும். கடிதத்தில் உள்ள கோரிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ள நிலவறையின் இருப்பிடத்தை கைரன் தோராயமாக வரைந்து ரல்லியிடம் கொடுத்தார். உங்களால் அதை விரைவில் வழங்க முடியுமா? அவர்கள் மற்றவர்களுக்குத் தெரிவித்தாலும் கடிதங்கள் தாமதமாக வந்தால் அது அர்த்தமற்றதாகிவிடும். அதிர்ஷ்டவசமாக ரல்லி சம்மதமாக தலையசைத்தார். அது இன்றிரவுக்குள் வந்து சேரும். கைரன் ஏற்கனவே அவளுக்கு ஒரு தங்க நாணயத்தைக் கொடுத்திருந்தார். எல்லாவற்றிற்கும் மேலாக ரல்லியே இந்த கோரிக்கையைப் பற்றிக் கவலைப்பட்டார். கூடுதலாக ஒரு தங்க நாணயத்தை வைத்திருந்த ஒரு வீரர்களுடன் தனித்தனி தோழர்களைக் கொண்டிருந்தாலும் இந்த கோரிக்கை நிச்சயமாக வெற்றி பெறும். தெய்வத்தின் பாதுகாப்பு உங்களுடன் இருக்கட்டும். மூன்று புனித மாவீரர்களும் ஹண்டர்கள் சங்கத்தை விட்டு வெளியேறி நேராக மலைகளை நோக்கிச் சென்றனர். மலைகளில் சுற்றித் திரிவதற்குப் பதிலாக வரைபடத்தில் குறிக்கப்பட்ட நிலவறைக்கு நேராகச் சென்றனர். ஏதோ தவறு இருப்பதாக அவர்கள் உணர்ந்த நாட்கள் இருந்தன. இன்றும் அந்த நாட்களில் ஒன்று. அவர்கள் அதை உணரும் முன்பே மலைகளில் ஏறிக்கொண்டிருந்தார்கள். நீல மலைகள் நம்ப முடியாத அளவிற்கு அழகாக இருந்தன.
காடு பல்வேறு விலங்குகளின் சத்தங்களால் எதிரொலித்தது. காற்று புத்துணர்ச்சியூட்டுவதாக இருந்தது. ஆனால் அந்த புத்துணர்ச்சியின் மத்தியில் அதை சீர்குலைக்கும் ஒரு இருப்பு இருந்தது. பூதங்கள், தயாராகுங்கள். காடு முழுவதும் பூதங்கள் சிதறிக் கிடந்தன. வீரர்களின் பயணத்தில் ஏற்பட்ட குறுகிய இடையூறின் போது அரக்கர்களின் செயல்பாடு அதிகரித்திருக்கலாம். ஆனால் அவர்கள் புனித மாவீரர்கள் என்ற போர்வையில் இருந்தாலும் அவர்களின் திறமைகள் குறையவில்லை. அவர்களின் வாள்கள் பூதங்களின் கைகால்களை அறுத்தன. எதிர்பார்த்ததை விட பணி எளிதாக முடிந்தது. கைரனின் குழுவைச் சூழ்ந்திருந்த பெரும்பாலான பூதங்கள் அழிக்கப்பட்டன. சில பூதங்கள் தப்பி ஓடிவிட்டன. ஆனால் அது ஒரு பெரிய கவலையாக இருக்கவில்லை. அவங்க வெறும் பூச்சிகள்தான். அவங்களுக்கு எந்த சம்பந்தமும் இல்ல போல. சரி, கொஞ்சம் சுற்றி பார்த்துவிட்டு கீழே இறங்குவோம். ஒருவேளை அது ஒரு தற்செயல் நிகழ்வாக இருக்கலாம். விசித்திரமாக எதுவும் இருப்பதாகத் தெரியவில்லை. இருப்பினும் தகவல்களைத் தேடி அவர்களால் மலைகளில் காலவரையின்றி தங்க முடியவில்லை. அவர்களின் முக்கிய படை வரும் வரை நேரம் குறைவாகவே இருந்தது. அதற்குள் அவர்கள் முடிந்தவரை சாதிக்க வேண்டியிருந்தது. கோரிக்கையின் பேரில் வரைபடத்தைப் பார்த்து கைரன் முன்னோக்கிச் சென்றார். கோரிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ள நிலவறை வரை மட்டுமே அவர்கள் செல்ல விரும்பினர். எந்த பயமும் இல்லை. அது சோகரியமாக முடிப்பதற்கு ஒரு எளிய பணிதான். கைரன், அலெக்ஸ் மற்றும் லிடன் ஆகியோர் தங்கள் பயணத்தைத் தொடர்ந்தனர். அவர்கள் ஏற்கனவே ஒரு முறை பூதங்களைச் சமாளித்ததால் வேறு எந்த இடையூறும் இல்லை. அது அமைதியாக இருந்தது. சுற்றியுள்ள காட்சிகளை ரசிக்க அவர்களுக்கு அனுமதித்தது. இது அழகாக இருக்கிறது. எல்லாம் மிகவும் பசுமையாக இருக்கிறது. அது ஆன்மாவை புத்துணர்ச்சியடையச் செய்கிறது. ஆமாம், இலைகள் எல்லாம் சிவப்பு நிறமாக மாறிவிட்டன. ஆமா. உரையாடல் எதிர்பாராத திருப்பத்தை எடுத்ததாக கைரன் திடீரென்று உணர்ந்தான். சிவப்பு இலைகள்னு என்ன சொல்றீங்க? கைரன் நிச்சயமற்ற தன்மையுடன் அலெக்ஸிடம் கேட்டாள். ஏன், உனக்குப் புரியலையா? எல்லா இலைகளும் சிவப்பு. இதுவரை அமைதியாக இருந்த லைடன் கூட அலெக்ஸின் கூற்றை ஒப்புக்கொண்டார். நீங்க சொல்றது சரிதான். இலைகள் அழகான சிவப்பு நிறமாக மாறிவிட்டன. அவர்கள் கொன்ற பூதங்களின் இரத்தம் போல. காத்திருங்கள், ஏதோ தவறு நடந்தது. நான் பார்த்தது தவறாக இருந்ததா? இல்லை, இது இலையுதிர்காலம் கூட இல்லை. அப்புறம் எப்படி சிவப்பு இலைகள் இருக்க முடியும்? அது விசித்திரமாக இருந்தது. அந்த குழப்பமான தருணத்தில் கைரன் தன் மனதில் ஒரு கண்ணுக்கு தெரியாத சக்தி ஊடுருவுவதை உணர்ந்தான். அவர் அதை எதிர்க்க முயன்றார். ஆனால் பயனில்லை. திடீரென்று அவர்களைச் சுற்றியுள்ள காட்சி அழகாக மாறியது. அலெக்ஸ் மற்றும் லெடன்ஸின் முந்தைய வார்த்தைகள் இப்போது அர்த்தமுள்ளதாக இருந்தன. சிவப்பு இலைகளைக் கொண்ட மரங்கள் தங்கச் சுடர்களைப் போல எரிந்தன. அதே நேரத்தில் வானம் நுட்பமான ஊதா நிறத்தால் சாயமிடப்பட்டது.
ஊதா நிற மேகங்கள் மெதுவாக நகர்ந்து காற்றில் ஒரு கவிதை தாளத்தைப் பரப்பின. ஊதா நிற சூரியன் படிப்படியாக சிவப்பு நிறமாக மாறி ஒரு பெரிய வண்ணப்பூச்சித் துளியைப் போல மாறியது. வெளிச்சம் கண்களைக் கூசச் செய்தது. அழகு. கனவு காண்பது போல் உணர்ந்தேன். அதே நேரத்தில் ஒருவித மனச்சோர்வு உணர்வும் இருந்தது. இரண்டு உலகங்கள் ஒன்றுக்கொன்று ஒரு கதவை திறந்தது போல் உணர்ந்தேன். விவரிக்க முடியாத ஒரு உணர்வு. இது யதார்த்தமா அல்லது ஒரு மாயையா? அது முக்கியமில்லை. அவர்கள் தங்கள் உடல் எங்கு அழைத்துச் சென்றதோ அங்குதான் பின்தொடர்ந்தனர். யாரோ அவர்களிடம் கிசுகிசுப்பது போல் உணர்ந்தேன். நான் ஏன் இங்கே இருக்கிறேன்? நான் யார்? நான் ஏன் இங்கு வந்தேன்? யாரோ அப்படி கிசுகிசுத்தார்கள். அந்த கேள்விகளுக்கு கைரன் தனது சொந்த வழியில் பதிலளிக்க முயன்றார். சரி, நான் ஒரு புனித வீரன். கைரன் நடுங்கும் குரலில் பேசினான். ஒவ்வொரு வார்த்தையையும் மெதுவாக உச்சரித்தான். பின்னர் இருள் பரவியது. அவர்கள் நீண்ட இருளில் நடந்து கொண்டிருந்தார்கள். ஒரு கணம் கழித்து அவர்கள் இருளின் முடிவை அடைந்தனர். ஒரு பலிபீடமா? இது தெய்வத்திற்கு அர்ப்பணிக்கப்பட்ட பலிபீடமா? தயக்கமின்றி கைரன் பலிபீடத்தின் மீது ஏறினான். தன்னை தெய்வத்திற்கு அர்ப்பணிக்க, தேவியின் கரங்களை அடைய. அலெக்ஸும் லிடனும் பலிபீடத்தின் மீது ஏறினார்கள். அது அவர்களின் விருப்பமா அல்லது அவர்களை சூழ்ச்சி செய்யும் ஏதாவதுதானா என்பதை அவர்களால் அறிய முடியவில்லை. ஏடிசாவின் முன்னேற்றத்தை அறியாமல் அவர்கள் தியாகிகளாக மாறினர். அடையாளம் தெரியாத ஒரு நிழல் அதன் எஜமானருக்கு பலியாக வெள்ளை ஆணையின் புனித மாவீரரை வழங்குகிறது. தியாகம் செய்யப்பட்ட புனித மாவீரரின் உள்வாங்கல் வெற்றிகரமாக இருந்தது. தேவி நம்பிக்கை டி என்ற பண்பை ஹோலி நைட்டிடமிருந்து பெற்றார். மேம்பாட்டிற்கு பயன்படுத்தலாம். ஆறு குறுகிய ஆனால் நீண்ட மணிநேரங்கள் கடந்துவிட்டன. அதிர்ஷ்டவசமாக எதுவும் நடக்கவில்லை. மிக முக்கியமாக உள்வாங்கப்பட்ட புனித மாவீரர்களிடமிருந்து பெறப்பட்ட திறன்கள் அற்புதமானவை. தியாகம் செய்யப்பட்ட புனித மாவீரரின் உள்வாங்கல் வெற்றிகரமாக இருந்தது. ஹோலி நைட் ஸ்டேட்டின் ஒரு பகுதியை பெற்றேன். தெய்வீக சக்தி. மேம்பாட்டிற்கு பயன்படுத்தலாம். தெய்வீக சக்தி ஒன்பது. ஹோலி நைட்ஸ் திறனை பெற்றேன். ஒளியின் தீர்ப்பு பி. மேம்பாட்டிற்கு பயன்படுத்தலாம். ஒன்பது அலகுகள் தெய்வீக சக்தியை பெறுகிறீர்களா? கடந்த முறை ஹண்டர்களை பலியிடப்பட்டபோது மொத்தம் பதிமூன்று யூனிட் தெய்வீக சக்தி பெறப்பட்டது. மேலும் பதிமூன்று பேரும் டெய்கரில் முதலீடு செய்யப்பட்டனர். அதன் காரணமாக டெய்கர் தெய்வீக சக்தி நிலை கிரேடு இ ஆனது. தியாகம் செய்யப்பட்ட புனித மாவீரரின் உள்வாங்கல் வெற்றிகரமாக இருந்தது. ஹோலி நைட் ஸ்டேட்டின் ஒரு பகுதியைப் பெற்றேன். தெய்வீக சக்தி. மேம்பாட்டிற்கு பயன்படுத்தலாம். தெய்வீக சக்தி ஐந்து.
ஹோலி நைட்ஸ் திறனை ஹோலி ஷீல்ட் சி பெற்றேன். மேம்பாட்டிற்கு பயன்படுத்தலாம். ஆனால் இந்த முறை மூன்று புனித மாவீரர்களை உள்வாங்குவது பதினான்கு அலகுகள் தெய்வீக சக்தியைக் கொடுத்தது. இது உண்மையிலேயே ஆச்சரியமாக இருக்கிறது. கிரேடு பி மற்றும் கிரேடு சி திறன்களை பெற்றுள்ளார். மேலும் அவை ஹோலி நைட் திறமைகள் குறைவில்லாமல்.